வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் லதா மாதவிங்கிற ஒரு பாஜக பெண் வேட்பாளருடைய செயல்பாடுகள் தான் மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. ஏற்கனவே அந்த பாஜக பெண் வேட்பாளர் லதா மாதவி என்பவர் மசூதி இருக்கிற இடத்த பார்த்து அம்பு விட்டுட்டு பெரிய சர்ச்சையானவனா, ஐயோ நான் வானத்தை பார்த்து வில்லம்பு வச்சேன், மசூதியை பார்த்து வைக்கலன்னு அப்படி சமாளித்து பின்வாங்கினார். அதாவது இஸ்லாமிய வெறுப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் காண்பித்து கொண்டார். ஆனால் அவர்கள் ரத்தத்திலேயே வந்து ஒரு வெறுப்பு அரசியல், வெறுப்பு பேச்சு, சக மதத்தினரை இழிவுபடுத்துவது, அவங்க வழிபாட்டு தலத்தை எப்படி உடைக்கணும்னு பேசுறது, இது வந்து அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு உச்சக்கட்டம், அருவருப்பின் உச்சக்கட்டம் என்னன்னா, வாக்களிக்க வந்த பெண்களிடம் உன் பர்காவை கலட்டு, உன் புர்காவை கலட்டிக்காமி, பர்தாவை கலட்டு, எங்கே மூஞ்சியை பார்ப்போம் கலட்டு அப்படின்னு அவங்கள்ட்ட வந்து ஆதார் அட்டை, அடையாள அட்டையெல்லாம் சரியாக இருக்கா, ஆ பேர் என்ன, சரியா பானு, ம் பர்தாவை தூக்குமா, எதுக்கு பர்தா, ஹிஜாப் அதெல்லாம் கலட்டு ஆ அப்படின்னு ஒரு ஒரு மிரட்டும் தொனியில் வாக்களிக்க வந்த முஸ்லீம் பெண்களை ஒரு ஒரு கேண்டிடேட், இவங்க வந்து ஒரு கட்சியினுடைய கேண்டிடேட்டு உள்ள பூத்துக்குள்ள புகுந்து நடத்தியிருக்கிறாங்க. இவர்கள் இப்படி செய்யும்போது, மேடம் இதே மேடம் நீங்கள் செய்கிறீங்க, இதை சரிபார்க்கிறதுக்குன்னு ஒரு ஆஃபீஸரை கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கல, அவங்க பார்ப்பாங்களேன்னு சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கண்ணியத்துடன் வேடிக்கை பார்த்து அப்படி பக்கத்தில் இருந்திருக்கிறாங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு செயலாக இருக்குது. நம்ம ஜனநாயக நாட்டில் தான் வாழ்கிறோமாங்கிற ரொம்ப ஒரு கேள்வி. அதாவது நீங்கள் நினைக்கலாம், இதனால் ஜீவசகாப்தனுக்கு டைரக்டாக நட்டமா, Jeevasagapthan வீட்டு லேடிஸ்க்கு இது பாதிப்பா, இல்லை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவா டுடே வியூவர்ஸுக்கு பாதிப்பா, எங்கோ தெலுங்கானால நாலு ப புர்கா போட்ட பொம்பளைகளை போய் மூஞ்சி தூக்கி பார்த்தது நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளை விட அடிமுட்டால் உலகத்தில் யாருமே கிடையாது. கத்தி ஒவ்வொரு தலைக்காக இறங்கிக்கிட்டு இருக்கு, புரியுதா? தமிழன், தெலுங்க, முஸ்லீமு, கிறிஸ்டின்னு, ஹிந்தி பேசாதவன், எந்த கேட்டகிரிலையும் நீங்கள் பாதிக்கப்படலாம். தலைக்கு மேலே கத்தி வருது. இதற்காக நீங்கள் குரல் கொடுக்கல, ஏதோ ஒரு முஸ்லீம் பொண்ணுங்களுக்கு நடக்குதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இன்று இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நடக்குது, நாளைக்கு உங்களுக்கு, எனக்கு, தமிழ் பேசுகிற எல்லாருக்கும் நடக்கும், தெலுங்கு பேசுகிறவங்களுக்கு நடக்கும், மாநில உணர்வு பேசுகிறவனுக்கு நடக்கும். ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப தெலுங்கானா தென்னிந்தியாவில் ஒரு இவ்வளவு வெறுப்பு அரசியல். யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒரு லேடிஸ் போகிறாங்க, மதத்தை விட்டுருங்க, என்ன மதமாக வேணாலும் இருக்கட்டும், வீடு என்ன அப்படியா காமி உன் பேர் என்ன அப்படின்னு ஒரு கேண்டிடேட் வந்து இப்படி விசாரிக்கிறத நீங்கள் எப்படிங்க பார்ப்பீங்க? இது முதல்ல அநாகரிகம், அராஜகம், அடாவடித்தனம். இப்போ முஸ்லீம் பெண்கள் எத்தனை இடத்துல தான் பர்கா போட்ட ஒரே காரணத்துக்காக அவங்கள ஒரு தீவிரவாதி மாதிரியும், அவங்கள ஏதோ ஒரு தனிமைப்படுத்துகிற மாதிரியும், அவங்க ஏதோ அந்த இடத்துக்கே வரக்கூடாதவங்க மாதிரியும், நீங்கள்லாம் இங்கே வரீங்களாங்கிற மாதிரியான இந்த ஒரு கொடூர பார்வையில், ஒரு தீ தீண்டப்படாத பார்வையில் எத்தனை ஆண்டு காலம் பார்ப்பீங்க? சமீப காலமாக தான் அது அதிகரிச்சிருக்கு. கர்நாடகாவில் ஒரு அரசு தேர்வை எழுத போகிற குழந்தைய நீ புர்காவை கலட்டு அப்படின்னு மிரட்டப்படுகிறான். பள்ளிக்கூடத்துக்கு படிக்கணும்னு வர பிள்ளையை வந்து புர்கா போட்ட பிள்ளையை நிறுத்தி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அந்த பிள்ளையை வந்து கொடுமைப்படுத்தியிருக்கீங்க. அந்த பிள்ளை அல்லாஹு அக்பர், இறைவன் மிகப்பெரியவன்ட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. அது அது வந்து அடுத்தவங்க கடவுளை இழிவுபடுத்தலை, இறைவன் ஒருவன் தான்ப்பா, அவன் பெரியவன், பார்த்துக்குவான் உன்னை அப்படின்ட்டு அந்த பொண்ணு போச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு இரவு நேரத்தில் நைட் டியூட்டியில் பார்க்குற ஒரு முஸ்லீம் டாக்டர், படித்த டாக்டரை போய்கிட்டு நீயே ஹிஜாப் கட்டியிருக்கேன்னு போய் ஒருத்தன் வந்து செல்ஃபோனில் எடுக்கிறான். அப்போ என்ன நடக்குது? இஸ்லாமியர்கள் படித்த தளத்திலும் படிக்கின்ற தளத்திலும் நல்ல வேலைவாய்ப்பு பெற்ற தளத்தில் எங்கு போனாலும் அவங்கள போய் நீ இந்த முஸ்லீம் தானே, நீ இந்த மத அடையாளத்தில் தானே இருக்க, நீ ஏன் புர்கா போட்டிருக்க, நீ ஏன் ஹிஜாப் அணிஞ்சிருக்க? அப்போ இது வந்து எவ்வளோ ஒரு திட்டமிடப்பட்ட வன்மமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஆர்கனைஸ்டு வயலன்ஸுங்க இது. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக இல்லை. போய் முஸ்லீம்ஸை டிஸ்டர்ப் பண்ணு, ஓட்டு போட வரானா இனிமேல் முஸ்லீம் பொண்ணுங்க ஓட்டு போட பூத்துக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இரிட்டேட் பண்ணி விட்டுரு. முஸ்லீம் பொண்ணுங்க படிக்குதா, நல்லா மார்க் வாங்குதா, ஸ்கூலில் அந்த பொண்ணுங்க கேம்பஸை டிஸ்டர்ப் பண்ணு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, பர்காவை கழட்ட சொல்லு, ஹிஜாப் ஏன் போடுறேன்னு கேளு. School, college, polling booth, hospital, பணி புரிகிற இடமா இருந்தாலும் சரி, நோயாளியாக இருந்தாலும் சரி, கல்வியாளராக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீமாக இருந்தால், முஸ்லீம் பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு தொந்தரவு கொடு, சைக்காலஜிக்கலாக டார்ச்சர் பண்ணு. ரொம்ப சாதாரண முஸ்லீம்ஸ்லாம் பயப்படுவாங்கங்க, எதுக்கியா நம்ம அந்த பொம்பளையால் போய் ஓட்டு போடணுமா என்ன, விட்டுருங்க, அப்படி போய் பொம்பளை பிள்ளை படித்து என்ன போகுது, இப்படி நினைக்கக்கூடிய சராசரி முஸ்லீம்கள் இருப்பாங்கல்ல. எல்லா பொண்ணுங்களும் சேலஞ்சாக எடுத்துகிட்டு வரமாட்டாங்கல்ல. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், அந்த லேடி வந்து மிரட்டுற மாதிரியான ஒரு வீடியோ, அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் அவங்களாம் ரொம்ப சாதாரண லேடிஸுங்க, ஓட்டு போடுறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு பிஜேபி லேடி இப்படி வந்து நின்றுட்டு மூஞ்சியை காமி, தூக்கு, பர்தாவை தூக்கு, காடை காமி. காடு காமிக்கிறது, அடையாள அட்டையை சரிபார்ப்பது என்பது வாக்களிக்கும் போது எனக்கும் சரி பார்த்தாங்க. நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாருக்குமே சரி பார்ப்பாங்க. தமிழ்நாடு மாநிலம் முஸ்லீம் இந்துலாம் கிடையாது. நீங்கள் யாருங்க சரி பார்க்குறதுக்கு? மேடம் உங்கள் வேலை என்ன, வந்தீங்களா ஓட்டு போட்டிங்களா போனோம். அந்த நேரத்தில் நீங்கள் பிரச்சாரம் கூட செய்யக்கூடாது. நீங்கள் எப்படி வந்து அதை கரெக்ட் பண்ணலாம்? முஸ்லீம் பெண்கள்கிட்ட சரியாக அடையாள அட்டை இருக்கா நான் செக் பண்ணேன் அப்படிங்க. முஸ்லீம் பெண்கள்கிட்ட சரியான அடையாள அட்டை இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் யாரு? முதல்ல உங்கள்கிட்ட சரியான அடையாள அட்டை இருக்கா? உங்கள் மீது வழக்கு இருக்கு, தேர்தல் பிரச்சாரத்தின் மீது, மத வழிபாட்டு தளத்தின் மீது வன்மத்தை கக்கிய வழக்கு இருக்கு. இப்போ கூட இவர்கள் மீது முஸ்லீம்களை துன்புறுத்தியதா வழக்கு இல்லை. என்ன தெரியுமா வழக்கு? அரசு பணியாளர்களை வேலை பார்க்க விடாமல் தொந்தரவு செய்த வழக்கு அப்படிங்கிற அந்த வழக்கு தான் போட்டிருக்காங்க. ஏங்க, அரசு பணியாளர்கள் எதுக்கு தொந்தரவு செய்கிறாங்க? அவங்க தான் வேடிக்கை பார்த்தாங்களே, பிஜேபி கேண்டிடேட் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு அந்த வீடியோ அப்படியே இருக்கே. யாராவது ஒரு லேடி போலீஸாவது வந்து madam this is not your duty ma'am, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் எதுக்கு இருக்குது, முஸ்லீமோ கிறிஸ்டினோ இந்துவோ நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லலையே. அப்போ வழக்கு கூட இப்போ இன்னும் இவங்களுடைய மத வெறுப்பு அரசியலுக்கு ஏற்ற வழக்கு போடலை. அப்போ எந்த அளவுக்கு ரத்தத்தில் நாடி நரம்பெல்லாம் வன்மமும் வெறுப்பு அரசியலும் முஸ்லீம் வெறுப்பும் கலந்திருந்தா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பொது வெளியில் இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுவார்கள்.
இவர்களுக்கு என்னன்னா, அந்த தெலுங்கானால ஓவைசி நிற்கிறாரு, ஓட்டு முஸ்லீம்ஸ் ஃபுல்லாக ஓவைசி போடட்டும், ஹிந்துஸ் ஃபுல்லாக நமக்கு போடட்டும், உங்களுக்கு இந்து முஸ்லீம் கலந்து காங்கிரஸுக்கு போயிடக்கூடாது, முஸ்லீம் ஓட்டை ஃபுல்லாக பிரித்து விட்டோம்னா மீதி ஓட்டு ஃபுல்லாக நமக்கு வந்து வெற்றி பெறணும். இந்த மலிவான தேர்தல் உத்திக்காக வெளிப்படையாக ஒரு முஸ்லீம் எதிர்ப்பு அரசியலை காமிச்சு முஸ்லீம்களாம் நமக்கு பாதுகாப்பு என்ன இருந்தாலும் ஒரு முஸ்லீம் அமைப்பு தான்ப்பா, ஒரு முஸ்லீம் தான்ப்பா நமக்கு பாதுகாப்புங்கிற மைண்ட் செட்டுக்கு வரணுங்கிறதுக்காண்டியே இவ்வளோ மலிவான ஒரு தேர்தல் அரசியலை அவங்க பண்ணுறாங்க. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னு தயவு செய்து எனக்கெல்லாம் புரியல, நமக்கு உண்மையிலே புரியல. இப்படி தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சி கேண்டிடேட்டாக அப்படி நடந்துக்குவாங்களா? இல்லை வேற எந்த ஸ்டேட்லையும் வேற எந்த கட்சி கேண்டிடேட்டாவது போய் ஹிஜாபை கலட்டு, ஒரு நீ ஏன் நாமம் போட்டிருக்க, நீ ஏன் பட்டை போட்டிருக்க, நீ ஏன் சிலுவை போட்டிருக்க, இப்படி யாரா ஓட்டு போட வந்திருக்காங்க, அவ்வளோதான். அது அவங்க சிலுவை போட்டு வராங்க, ஹிஜாப் போட்டு வராங்க, தொழுதுட்டு வராங்க, சாமி கும்பிட்டு வராங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? இப்படித்தான் டெல்லியில் ஒரு தொழுதுகிட்டு இருக்கிற இஸ்லாமியர்களை எட்டி ஒரு காவல்துறையினர் உதைச்சார். அதை வச்சு முஸ்லீம்கள் திருப்பி தாக்குவாங்க, அதை வச்சு ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணிட முடியாதான்னு நீங்களாம் ஆசைப்பட்டீங்க. ஆனால் நடக்கலை. இஸ்லாமிய தோழர்கள் சகித்து கொண்டு இருந்தாங்க. நாட்டுக்கு இது தேவையில்லை, தூண்டி விடுறாங்க, அப்பாவி இந்துக்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைங்கிற உணர்வுடன் அந்த முதிர்ச்சியான தன்மையுடன் அவர்கள் இருந்தாங்க. அதற்கு பிறகு பிரதமரே பேச்சில் இந்துக்கள்கிட்ட உள்ள எருவு மாடை முஸ்லீம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நீங்கள் திருடன்னு சொன்னீங்க. இந்த நாட்டினுடைய இருபது விழுக்காடு மக்களை திருடன் நீங்கள், இந்த மண்ணின் மைந்தர்களை, பாகிஸ்தான் வேணா இந்தியா தான் வேணும்னு இந்த நாட்டில் இருந்தவர்களை, இந்திய சுதந்திரத்துக்காக தனது இன்னுயிரை ஈர்த்த அந்த தியாகிகள் அவருடைய வம்சாவளியை பார்த்து திருட்டுங்க, திருட்டு பயலுக, திருடிட்டு போயிடுவாங்க நீங்கள். அதோட மோசமான ஒரு வார்த்தை, இந்து பெண்களின் மாங்கலியத்தை முஸ்லீம்கள் பறித்துக் கொள்வார்கள், ராகுல் காந்தி அந்த வேலையை பண்ணுவார் அப்படின்னீங்க. அப்போ எவ்வளவு வன்மத்தை இந்த இஸ்லாமியர்கள் மீது திருடன், படிக்காத, அடாவடித்தனம், தீவிரவாதி, எப்பவும் சந்தேக வலயத்திலே வைத்திருப்பது, இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு அரசியல் இவர்களுக்கு. இப்போ ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை மட்டும் கோர்ட்டில் கேஸ் போட்டு நிறைய பேர் தடை விடுவாங்க. அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் முஸ்லீம் லீக் போகுது, ஏன் திக ஊர்வலம் போகுது, ஏன் திமுக போகுது, காங்கிரஸ் போகுது, ஏன் ஆர்எஸ்எஸ் மட்டும் போகக்கூடாதுவாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆர்எஸ்எஸ் ஊர்வலம், சாகா போன்ற பயிற்சி கூடங்களில் குழந்தைகளிடமே வாள் பயிற்சி, சண்டை பயிற்சி, கம்பு, சிலம்புன்னு சொல்லி தராங்க. உடல் பயிற்சிக்கு நல்லது தானேங்கிற மாதிரி தோணும், கிடையாது. இவர்கள் அடிக்கிறது, அதாவது இவர்கள் பகைவர்கள், இவர்கள் அரக்கர்கள், இவர்களை அடக்க நீ உடல் வலிமையோடு இருக்கிற மாதிரியான அரசியல் வன்முறையை திணிக்கிறாங்க. அது உடற்பயிற்சி மாதிரி தெரியும், ஆனால் வன்முறை. கோயம்புத்தூர் பள்ளிக்கூடத்தில் நடந்துச்சேங்க, அதை தட்டி கேட்ட கோவை ராமகிருஷ்ணன் அமைப்பினரை ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. ஸ்கூலில் ரொம்ப வெளிப்படையாக இந்த மாதிரி போர் பயிற்சிங்கிற பேரில் இந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணாங்க ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ அமைப்பினர். ஏன் இவர்களுடைய ஊர்வலம், அணி, போராட்டம்னா மட்டும் தடை செய்யப்படுதுங்கிறதுக்கான காரணம் தான். யாருடைய எந்த அமைப்புக்கும் இந்த சுதந்திர நாட்டில் ஊர்வலம் போக, பேரணி போக இருக்குது. ஆனால் இவர்கள் என்ன விதைக்கிறார்கள்? இந்த நாட்டின் இந்திய குடிமக்கள் மீதே எதிரான ஒரு அரசியலை திணிக்கிறார்கள்ங்கிறப்ப தான் ஜனநாயக சாற்றர்கள் கதறுகிறார்கள், ஐயோ இதுக்கு அனுமதி கொடுத்துறாதீங்கன்னு.
ஏனென்றால் இவர்கள் பல்வேறு பிரிவில் இருப்பாங்க. அபினவ் பாரத், குழந்தைகளுக்கு வந்து இந்துத்துவத்தை போதிக்க அபினவ் பாரத்னு ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. ஸ்கூல் டே பள்ளி கல்லூரிகளுக்கு வந்தீங்கன்னா அகில பாரதிய வித்தியார்த்தின்னு வச்சுருப்பாங்க. இந்த அகில பாரதிய வித்தியார்த்தி யார் தெரியுமா? அதன் தலைவராக இருந்தவர் யார் தெரியுமா? அவர் ஒரு டாக்டர். அவர் யாருன்னா தனக்கு பிடிக்காத ஒரு பாட்டி எதிர்த்து விட்டு பாட்டி வீட்டு முன்னாடி வந்து யூரின் பாஸ் பண்ணார். அந்த வீடியோலாம் வெளியாச்சு. அவர் தான் அகில இந்திய மாணவர்களிடம் இந்துத்துவ உணர்வை ஊட்டுகின்ற அகில பாரதிய வித்தியார்த்தியினுடைய தலைவராக இருந்தார். அதற்கு பிறகும் கூட அவர் மீதில் எந்த நடவடிக்கை எடுக்கல. சனாதன சாஸ்தான்னு ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க. அந்த அமைப்பு யாருன்னா நரேந்திர கபோல்கர் போன்ற பகுத்தறிவாதிகளை கொலை செய்தவர்கள் பட்டியலில் சந்தேகப்படுகிற அமைப்பு அந்த அமைப்பு தான். அந்த அமைப்பை சேர்ந்த பலர் வாக்குமூலம் கொடுத்தாங்க, நாங்கள் அரக்கர்களை அழிப்போம், எங்கள் கையில் இருக்க துப்பாக்கி நரேந்திர தபால்கர் மாதிரி இந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசுகிறவன் பகுத்தறிவு விதைக்கிறவனெல்லாம் சுட்டுக் கொள்கிறோம், ஏன்னா எங்கள் கையில் இருக்கும் துப்பாக்கி கிருஷ்ண பரமாத்மா கையில் இருக்கும் அந்த சக்கரத்திற்கு சமமானது. இப்படியாகத்தான் அவர்கள் மூளையில் அரசியல் ஊட்டப்படுகிறது. அவர்கள் தங்களை கிருஷ்ணராக ராமராக நினைத்து கொண்டு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களை எதிர்த்து போராடுகின்ற இடதுசாரிகளை அரக்கர்களாக அவர்கள் மூளையில் சொல்லி கொலை செய்யலாம், இவங்களை அடிக்கலாம், இவங்க அந்த நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, இவங்களை விரட்டணும், இவங்க இரண்டாம் தர குடிமக்கள்ங்கிற அந்த உணர்வுடன் குழந்தையிலிருந்தே இந்த அரசியலை பயிர்க்கிறாங்க. அதனால தான் ஒரு லேடி, ஒரு நடுத்தர வயது லேடிக்கு ஒரு பள்ளிவாசலை நோக்கி அம்பு வரணும்னு தோணுது. அதே லேடி ஒரு கேண்டிடேட்டுங்கிறதையும் மறந்து ஓ ஓட்டு போட வந்த பெண்களிடம் அடாவடித்தனமாக மூஞ்சியை காட்டு, பர்தாவை தூக்குன்னு அடாவடித்தனமாக பேச முடிகிறது. ஆக இதுதான் ஆபத்தான அரசியல். இது ஒரு மோசமான வெறுப்பு அரசியல். இதை நம்ம எத்தனை முறை பேசினாலும் திருப்பி திருப்பி அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. பல முறை இது குறித்து பேசிட்டேன். இந்த புர்கா, இந்த பொண்ணுங்க போடுற அந்த ஹிஜாப்பை வச்சு எவ்வளவு அரசியல் பண்ணுறாங்க. அந்த பொம்பளை பிள்ளைங்களை படிக்க விடாமல் பண்ணணும், வேலைக்கு போக விடாமல் பண்ணணும், கடைசியில் ஓட்டு கூட போட விடாமல் பண்ணணும், அந்த இந்து முஸ்லீம் வெறியை உண்டு பண்ணணும். முஸ்லீம் ஃபுல்லாக எனக்கு ஓட்டு போட மாட்டான், எனக்கு தெரியும், நான் முஸ்லீம் எதிரிங்கிறத காமிச்சு இந்து வெறியை காமிச்சு அந்த ஓட்டை ஃபுல்லாக வாங்கணுங்கிற ஒற்றை நோக்கத்தில் இவர்கள் என்னென்ன அட்டுழியம், அடாவடித்தனம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான இதையெல்லாம் செய்கிறார்கள் என்பதை ஜனநாயக சக்திகளே, எல்லா மதத்திலையும் ஜனநாயக சக்திகள் இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கோங்க. இது வெறும் முஸ்லீம்கள் தொடர்பான பிரச்சனை மட்டும் இல்லை, முஸ்லீம்களையும் அவர்கள் அடிப்பார்கள், மற்றவர்கள் ஜனநாயக சக்திகளுக்கும் இது அடுத்த அடி விழும். ஆகவே இந்த இஸ்லாமியர்கள் மீதான இந்த வன்கொடுமைகள், மிரட்டல்கள், இதில் இருந்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மை போன்ற ஜனநாயகவாதிகளுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன், மத சுதந்திரம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாவற்றையும் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஊடகவியலாளர்களுக்கும் ஜனநாயக சிந்தனையாளர்களுக்கும் முற்போக்காளர்களுக்கும் இருக்கிறது என்பதை ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நான் நினைவுபடுத்துகிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.